வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பிரபு முத்தையா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 11th physics, 11th chemistry, அது மாதிரி 12th physics and 12th கெமிஸ்ட்ரியை கண்டினியூஸாக நான் ஒரு செட் ஆஃப் Tuition மாதிரி எடுத்து அதை வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி 11th chemistry அதோடைய ஃபஸ்ட் யூனிட்டில் ஃபஸ்ட்டு பார்ட், ஓகேங்களா? இப்போ அதில் வந்து classification of matter ஃபஸ்ட்டே. இப்போ மேட்டர் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம ரூமில் சுற்றி உள்ள எல்லாமே வந்து நம்ம கண்ணால் எதெல்லாம் பார்க்குறோமோ அத்தனையுமே மேட்டர் தான். இப்போ டெஃபினேஷன் என்னென்னா, the matter is has mass and occupy the space. ஸ்பேஸுங்கிறது இப்போ அண்டத்தில் உள்ள அண்டவெளி அப்படி தான். இந்த அண்டவெளியில் எதெல்லாம் அடைத்து கொண்டு இருக்கிறதோ, இப்போ நான் இந்த ஸ்பேஸை வந்து நான் அந்த இடத்துல அடைத்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த புக்கு இருக்குன்னா இந்த புக்கு அந்த இடத்த அடைத்து கொண்டு இருக்கிறது. இந்த சாக் பீஸு, இந்த போர்டு, இந்த ஃபேனு எல்லாமே வந்து அடைச்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் மேட்டர். இப்போ இந்த மேட்டர் கிளாசிஃபிகேஷன், அது ஏன் மேட்டரை போய் கிளாசிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னோம்னா, இப்போ இந்த ரூமே பாருங்களேன். இப்போ இந்த டேபிள் இருக்குது, இந்த சேர் இருக்குது, அதுவும் பிளாஸ்டிக் சேர் இருக்குது, ஸ்டீல் சேர் இருக்குது, போர்டு இருக்குது. போர்டே வந்து இப்போ ஃப்ரேம் ஒரு மெட்டீரியல், இது மாதிரி வேறு வேறு மெட்டீரியல்னால் உருவாக்கப்பட்டது தான் இப்போ இந்த நம்ம கண்ணை சுற்றி உள்ளதெல்லாம். அப்போ எல்லாமே ஒரே மாதிரியா, எல்லாம் ஒரே மாதிரியான கேரக்டரை தான் காமிக்குதா? இல்லைன்னா அது வேறு வேறு கேரக்டரை காமிக்குது, ஓகேங்களா? அப்போ பேசிக்காக ஒரு மேட்டரை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் இருக்குது, அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போக்கி பேஸான கிளாஸிஃபிகேஷன் எப்படி, அது எலக்ட்ரிக்கல் கிளாஸிஃபிகேஷன் இருக்குது, மேக்னெட்டிக் கிளாஸிஃபிகேஷன் இருக்குது, டெம்பரேச்சர் பேஸ்டு கிளாஸிஃபிகேஷன், இது மாதிரி நிறைய டீப்பாக போனோம்னா நிறையா இருக்குது. அதை ஃபர்தர் கிளாஸில் பார்க்கலாம். இப்போ வந்து பேசிக்காக எப்படி கிளாஸிஃபை பண்ணுறோம், ஒரு ஃபிசிக்ஸுக்கு ஃபிசிக்கலாக எப்படி, கெமிக்கலாக எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசிக் கிளாஸிஃபிகேஷன் மட்டும் பார்ப்போம் ஒரு மேட்டரை, ஓகேங்களா? இப்போ வந்து மேட்டர் வந்து first classification physical classification and chemical classification அப்படின்னு பேசிக்காக ரெண்டாக பிரிக்கிறோம். இப்போ அது என்ன ஃபிசிக்கல் கிளாஸிஃபிகேஷன் கெமிக்கல் கிளாஸிஃபிகேஷன்னா, கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறது எல்லாமே வந்து கெமிக்கல் கிளாஸிஃபிகேஷன் வந்துடும். வித்தவுட் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கிறது எல்லாமே ஃபிசிக்கல் கிளாஸிஃபிகேஷனில் வந்துடும், ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், ஒரு காம்பவுண்ட் இன்னொரு காம்பவுண்டாக மாறும், இல்லை ஒரு நிறம் மாறுறதோ இல்லை வேறு ஏதோ மாதிரி மாறுறது எல்லாமே வந்து அந்த கெமிக்கல் கிளாஸிஃபிகேஷனில் வந்துடும். ஆனால் ஃபிசிக்கல் கிளாஸிஃபிகேஷனில் வந்து அதனுடைய state, solid state, liquid state, இந்த மாதிரி ஸ்டேட் மட்டும் தான் மாறும். அப்படி இருந்ததுன்னா அது ஃபிசிக்கல் கிளாஸிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்கல் கிளாஸிஃபிகேஷன் என்ன இருக்குது? சாலிடு லிக்யூடாக மாறுது, லிக்யூடு கேஸாக மாறுது, ஓகேங்களா? எக்ஸாம்பிள் சாலிடு வாட்டர் எல்லாமே H2O தான். H2O molecule சாலிடாக இருந்தபோது ஐஸாக இருக்குது, லிக்யூடாக மாறும்போது வாட்டராக இருக்குது, கேஸாக இருக்கும்போது ஸ்டீமாக இருக்குது. ஆனால் எல்லாத்துடைய மாலிகுல் ஃபார்முலாவும் H2O தான். ஓகே, வாட்டருடைய மாலிகுல் ஃபார்முலாவும் H2O தான், ஐஸோட மாலிகுல் ஃபார்முலாவும் H2O தான், ஸ்டீமோடைய மாலிகுல் ஃபார்முலாவும் H2O தான், ஓகேங்களா? எல்லாமே கெமிக்கலில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, கெமிக்கல் ஃபார்முலாவிலேயே கெமிக்கலில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஆனால் அதோட ஸ்டேட் மட்டும் மாறி இருக்குது. சாலிட்லேருந்து லிக்யூடு, லிக்யூட்லேருந்து கேஸ் அப்படி மாறி இருக்குது. அதனால் இதுதான் ஃபிசிக்கல் கிளாசிஃபிகேஷன்.
அடுத்து கெமிக்கல் கிளாசிஃபிகேஷன். கெமிக்கல் கிளாசிஃபிகேஷன் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கணும், இல்லை அதோடைய ரெண்டுக்கு இடையில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கணும், அதான் கெமிக்கல் கிளாசிஃபிகேஷன். அதை ஃபர்தராக கிளாஸிஃபை பண்ணுறோம்னா பியூர் சப்ஸ்டன்சஸ் அண்டு மிக்சர் அப்படின்னு சொல்லுவோம். பியூர் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னா there is no, அதோட வேறு எந்த ஒரு கலவையுமே இல்லை அப்படிங்கிறது பியூர் சப்ஸ்டன்சஸ். மிக்சருங்கிறது ரெண்டு ஒன்று சேருது, ஓகேங்களா? ரெண்டு ஒன்று சேர்ந்ததுன்னா அது மிக்சர் அப்படிவோம். இப்போ ஃபஸ்ட்டு பியூர் சப்ஸ்டன்சஸ் அப்படியே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பியூர் சப்ஸ்டன்ஸு எலமெண்ட்டாகவும் பிரிக்கலாம், காம்பவுண்ட்ஸாகவும் பிரிக்கலாம். சேம் தான், ஒரே மாதிரியே தான் full through out the material ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதுதான் பியூர் சப்ஸ்டன்சஸ். அதையே ரெண்டாக பிரிக்கலாம், ஒன்று எலமெண்ட் அண்டு காம்பவுண்ட்ஸ். இப்போ இந்த காம்பவுண்டுக்கும் எலமெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, காம்பவுண்டுங்கிறது மோர் தென் ஒன் ஆட்டம் இருக்கணும், ஆல்வேஸ் டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ். ஒரு ஆட்டத்துக்கு மேலேயும் ஆட்டம் இருக்கணும், அதே நேரத்தில் டிஃப்ரெண்ட் ஆட்டமாக இருந்தால் தான் அது காம்பவுண்ட். எலமெண்ட்ங்கிறது ஒரே ஒரு ஆட்டமாகவும் இருக்கலாம், ஒரே ஒரு ஆட்டமாலே முழுவதும் உருவாக்கப்பட்ட இருக்கலாம், இல்லை இரண்டு ஆட்டமோ இல்லை நம்பர் ஆஃப் ஆட்டமோ சேர்ந்துட்டு கம்பைன் ஆகி அது த்ரூ அவுட் the மெட்டீரியலாக இருக்கலாம். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. எலமெண்ட் அப்படிங்கிறது ஒரு சப்ஸ்டன்சஸ், ஓகேங்களா? சப்ஸ்டன்சஸ் அப்படின்னா அது பியூராக தான் இருக்கும், பியூர் சப்ஸ்டன்சஸ். அதனால சொல்கிறேன் பியூர் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னா எலமெண்ட் ஒரு சப்ஸ்டன்ஸ் தான், அது பியூர் சப்ஸ்டன்சஸ். என்னவாக இருக்கும்? ஒரே மாதிரியான ஆட்டம், ஒரே ஆட்டம் மல்டிப்புளாக இருக்கும், இல்லை ரெண்டு ஆட்டமோ இல்லை மோர் தென் அப்படி இருந்தாலும் அதுவும் ஒரு எலமெண்ட் தான் இருக்கும். அதே தான் ஃபர்தராக கிளாஸிஃபை பண்ணுறாங்க. Mono atomic unit, poly atomic unit எடுப்பாங்க. இப்போ மோனோ அட்டாமிக்னா இப்போ காப்பர் ஒயர் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த காப்பர் ஒயரில் ஃபுல்லாக காப்பர் காப்பர் காப்பராக ஒரு இண்டிவிஜுவல் காப்பராகவே இருக்கும். த்ரூ அவுட் அந்த ஒயர் முழுவதும் காப்பர் ஒயராகவே இருக்கும். அலுமினியம் ஒயராக முழுவதும் அலுமினியம் ஒயர் இருக்கும். கோல்டு காயினோ இல்லை பியூர் கோல்டு காயின் இருக்கா, த்ரூ அவுட் கோல்டு தான், ஏயுன்னு தனியாக தான் இருக்கும். சில்வராக ஃபுல்லாக, வெள்ளியாக ஃபுல்லாக சில்வராக தான் இருக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா மோனோ அட்டாமிக், அதில் எலமெண்ட் தான் பியூர் சப்ஸ்டன்சஸ், அதில் எலமெண்ட்டுன்னு வந்துடும், ஃபுல்லாக எலமெண்ட் தான், அதுவும் ஒரே மாதிரியான ஆட்டம் மொத்தமும் இருக்கும். இப்போ பாலி அட்டாமிக் யூனிட் அப்படின்னா மோர் தென் ஒன் ஆட்டம், ஓகேங்களா? இப்போ ஹைட்ரஜன்னா ஒரு ஹைட்ரஜன் இன்னொரு ஹைட்ரஜன் ஒன்றா தான் இருக்கும், ஹைட்ரஜன் மாலிகுலாக தான் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இண்டிவிஜுவல் ஆட்டமாக இருக்காது. அப்போ ஒரு ஆட்டத்துக்கு மேலே இருக்கா, அதான் பாலி அட்டாமிக். அதே மாதிரி பாஸ்பரஸ் எடுத்துக்கிட்டோம்னா P4 அப்படின்னு இருக்கும். சல்ஃபரை எடுத்துக்கிட்டோம்னா S8ன்னு இருக்கும். 8 சல்ஃபர் ஆட்டம் ஒன்று சேர்ந்து தான் ஒரு சல்ஃபர் எலமெண்ட்டாக இருக்கும். அதாவது எலமெண்ட் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் சல்ஃபர், ஆனால் கம்பைண்டாக ஒரு மாலிகுலாக இருக்கும் இல்லை. அதை த்ரூ அவுட் the அந்த S8 தான் த்ரூ அவுட் the material இருக்கும். எலமெண்ட் ஃபுல்லாக எல்லா மொத்தமும் எலமெண்ட் ஃபுல்லாகவே S8 தான் இருக்கும். அதே மாதிரி பாஸ்பரஸ்னால் P4 தான் இருக்கும். ஹைட்ரஜன் அப்படின்னா H2O தான் இருக்கும். இந்த H2னா ஒரு H2 மட்டும் இல்லை, நிறைய H2 இருக்கும். அதே மாதிரி நிறையா P4 இருக்கும், நிறைய S8 இருக்கும். அதுதான் எலமெண்ட். ஆனால் இண்டிவிஜுவல் ஒரு ஆட்டமாக இருக்காது. இண்டிவிஜுவல் ஒரு ஆட்டமாக இருந்தால் அது என்ன மாறிடும், மோனோ ஆட்டமிக் யூனிட்டாக மாறிடும்.
ஓகே, இப்போ இது முடிஞ்சிருச்சா? இப்போ அடுத்து மிக்சருக்கு வாங்க. மிக்சருங்கிறது ஹோமோஜினியஸ் மிக்சர், ஹெட்ரோஜினியஸ் மிக்சர். மிக்சர்னால என்னாச்சு? ரெண்டு இது ஒன்று சேர்ந்ததுன்னா மிக்சர் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அதனால தான் நம்ம சாப்பிட்ற மிக்சரோட மோர் தென் நிறையா இருக்கிறதுனால தான் அதை மிக்சர்னு சொல்கிறோம். இப்போது அது என்ன ஹோமோஜினியஸ் ஹெட்ரோஜினியஸ்னால், ஹோமோஜினியஸ்னால் ஒன்றுக்குள்ளே ஒன்று கலந்துருச்சுன்னு வச்சுங்களேன், திருப்பி அதை வந்து பிரிக்க முடியாது, பிரித்து பார்க்கவே முடியாது. அதுதான் வந்து ஹோமோஜினியஸ் மிக்சர். ஃபார் எக்ஸாம்பிள் டீன்னு இதில் எழுதியிருக்கேன், டீ தான். டீயில் வந்து சாயம் இருக்குது, இங்கே சுகர் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன தண்ணி இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஹீட் பண்ணும்போது அது ஒரு க்ரீன் டீயாக மாறிடுது. இந்த டீயை மறுபடியும் சாயம் தனியாகவும் சுகர் தனியாகவும் இல்லை தண்ணி தனியாகவும் நம்மளால் பிரிக்க முடியுமா? இல்லை, இப்போ பார்க்குறதுக்கே பிரித்து இருக்கிற மாதிரி தெரியுமா? இருக்காது. ஏன்? ஒன்றுக்குள்ளே ஒன்று கலந்துட்டது. அதான் ஹோமோஜீனியஸ் அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சொட்டு நீல பவுடர், சொட்டு நீளமோ இல்லை இங்கோ எடுத்து வாட்டருக்குள்ளே விட்டோம்னு வைங்களேன், அப்படியே ஹோமோஜீனியஸாக மாறிடும். ஒன்றுக்குள்ளே ஒன்று பிரித்து பார்க்க முடியாத தன்மையில் இருந்தால் அது ஹோமோஜீனியஸ் மிக்சர் அப்படிங்க. மிக்ஸ் ஆகிடுச்சு, ஆனால் ஹோமோஜீனியஸ் மிக்சர் ஒன்றுக்குள்ளே ஒன்று பிரித்து ஒன்றுலேருந்து ஒன்று இன்னொன்று பிரிக்க முடியாத தன்மையில் மாறிச்சுன்னா ஹோமோஜீனியஸ் இருக்குது. இப்போ ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர் அப்படின்னா இப்போ நம்ம மிக்சரே வந்து ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர் தான் எடுத்துக்கலாம். நம்ம சாப்பிட்றோம்ல மிக்சர், அது ஹெட்ரோஜீனியஸ் தான். அது கடலை இருக்கும், பூந்தி இருக்கும், பருப்பு நிறையா இருக்கும். இது எல்லாத்தையுமே கலந்தது தான் நம்ம சாப்பிட்ற மிக்சர். அதே மாதிரி இருக்கிறதும் மிக்சர் தான். இப்போ ஆயில் அண்டு வாட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஆயிலும் வாட்டரையும் ஒன்று கலந்தேன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று பிரிக்க முடியாத தன்மையில் இருக்குமா? இல்லை, ஆயிலேருந்து வாட்டரை பிரிச்சிடலாம் அப்படிங்கிற தன்மை தான் இருக்கும். இதுதான் வந்து ஹெட்ரோஜீனியஸ் மிக்சர் அப்படிங்கிறதான். இப்போ ஃபர்தராக இப்போ வந்து ஓரளவு எல்லா கிளாஸிஃபிகேஷனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சிம்பிள் தான். இப்போ இதே மாதிரி நிறையா அடுத்தடுத்த வீடியோ இதனுடைய கண்டினியூஸ் நான் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது கண்டினியூஸாக அந்த Tuition மாதிரியே போகும். ஃப்ரெண்ட்ஸுகளை பார்க்க சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ண சொல்லுங்கள், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டு இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.